அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பல சர்ப்ரைஸ் தகவல்கள்ங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப சீரியஸாக வந்திருப்பீங்க. சீரியஸாக வரக்கூடிய உங்களுக்கு இன்றைய செய்தி பொறுத்த வரைக்கும் ரொம்ப திருப்திகரமாக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா டி எயிட் நான் சம்மிட் அப்படின்னு சொல்லுவாங்க, டி எயிட் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. அங்கே ஒரு கூட்டமைப்பு ஒன்று குறிப்பாக எகிப்தில் நடந்தது. அவங்க எடுக்கப்பட்ட சபதம் என்ன, ரஷ்யானுடைய சபதம் என்ன, உக்ரைனுடைய சபதம் என்ன, ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய அளவுக்கு சபதம் எடுத்திருக்காங்க. இதை தாண்டி ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இறுதி எச்சரிக்கை, எங்களோட Oreshnik மிசைல்ஸ் மூலிமா உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறேன், முடிஞ்சால் அச்சீவ் பண்ணி பாருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது, நிறைய சர்ப்ரைஸ் ஆக போகிறீங்கன்ற தகவலில். வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ இந்த வீடியோனுடைய மொதல் செய்தி ஏன்னா, நம்ம ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் கல கல கலக்கலன்னு ஆரம்பித்தா தான் அந்த வீடியோ பதிவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த உண்டியல் காசில் சில்லற காசு போட்டு சும்மா கல கல கலக்கலான் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆரம்பித்தா தான் சரியாக இருக்கும். மொதல் மீட்டிங் யாரோட மீட்டிங் தெரியுமா? இது வந்து D eight organisation for economic cooperation அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எத்தனை நாடுகள் இதில் இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் உருவாக்கப்பட்டது. துருக்கி, Nigeria, Egypt, Iran, Pakistan, Bangladesh, Malaysia, Indonesia, இவங்க தான் ரொம்ப ஒரு முக்கியமான நாடுகள். இதில் அன்பின் அடிப்படையில் நட்பின் அடிப்படையில் இவர் ஆலியோ அவர்கள் வந்து கலந்துருக்கிறார். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஒரு மீட்டு தெரியுமா? இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிரத்யோகமாக உங்களுக்காகவே. இந்த வீடியோ பதிவை பார்த்தோன்னே உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுது? ஒன்று, ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள், இன்னொருத்தர் வந்து என்ன துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் ரொம்ப கை குலுக்கி பார்த்து பேசியிருக்காங்க இந்த சமயத்தில். வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் காரியம் சிறப்பாக முடிஞ்சுதா? ஆல்ரெடி அதெல்லாம் அருமையாக முடிஞ்சுதுன்னு சொல்லியிருப்பாரா, இல்லை என்ன அந்த இடத்துல வந்து பேசியிருப்பாங்க? ஒட்டுமொத்தமாக ஈரானை முடிச்சு போட்டாங்க சிரியாவில். இதுக்கப்புறம் என்ன அந்த இடத்துல ஒரு பேச்சுவார்த்தை இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, இந்த சர்ப்ரைஸ்லாம் தாண்டி இந்த உச்சி மாநாட்டை அல்சிசி அவர்கள், அதாவது எகிப்தினுடைய அதிபர் அல்சிசி அவர்கள் வந்து தொடங்கி வச்சு பேசுகிறது தான் ரொம்ப சர்ப்ரைஸு. உலக நாடுகள் உலக நாடுகளையும் தாண்டி குறிப்பிட்ட நம்ம பொருளாதார சூழ்நிலையில் பெரிய சிக்கல்களை வந்து சந்தித்திருக்கிறோம், பொருளாதார வீழ்ச்சிகளை வந்து சந்தித்திருக்கிறோம், ஒரு நிலையற்ற தன்மை. இந்த நிலையற்ற தன்மைக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அது வார் சூழல் தான். அப்போ இந்த வார் சூழலை வந்து நம்ம நிலைநிறுத்துவதற்காக, நிலைநிறுத்துவதனா ஒட்டுமொத்தமாக நிறுத்தணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாமோ அதுக்கான முயற்சிகளை முதல்ல எடுக்கலாம். பொருளாதார வளர்ச்சி என்பது செகண்டு இல்லையா, வார் சூழல் நிறுத்துறது தான் முதல்ல. சரி, ஓகே, நல்லா தான் இருக்குது டைலாக், அருமையாக இருக்குது. எடுக்கிற டீ எடுத்து அப்படியே குடிச்சிக்கிட்டு அப்படியே ஜம் ஜம்முன்னு கேட்டிருக்கிற மாதிரி தான் தோடுது. ரைட்டு.
இதில் நம்ம பொருளா இப்போ வாரம் நிறுத்தணும் அப்படின்னா குறிப்பாக இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து சர்வதேச விதிகளை சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. நட்பு நாடுகளை என்னான்னு கூட கேட்கறது இல்லை. அதுக்கு மிக சிறந்த எக்ஸாம்பிள் லெபனான். லெபனானை அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக எல்லா விதிகளையும் மீறி என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை தாக்குதலும் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இனி நிகழக்கூடாது, அனைத்தையும் நிறுத்த வேண்டும், போதும், எல்லாத்தையும் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரா. சரி, ஓகே, மனுஷன் ஏதோ ரொம்ப வெறி கொண்டு வேங்கையா இருப்பார் போல. யார் எகிப்தினுடைய அல்சிசி அவர்களை தான் சொல்கிறேன். அவ்வளோதான், அவர் சொல்லிட்டாருனாவே கிட்டத்தட்ட இந்த வார் வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதை விட ரொம்ப இன்னொரு முக்கியமான டைலாக் நம்மளுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்ரேலை வந்து பலவீனம் அடையணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், இஸ்ரேல்கிட்ட இருக்கக்கூடிய வாணிக ஒப்பந்தங்களை நிறுத்து, எல்லாத்தையும் நிறுத்து அப்படின்ற மாதிரி ஒன்றே சொல்லிட்டாரா. அதுக்கப்புறம் ஆயுதங்கள் கிடைக்காத அளவுக்கு நம்ம பெரிய முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, ஓகே, பயங்கரமாக இருப்பாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். சரி, இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் ஆள் ஆளுக்கு டைலாக்ல சொல்லி பெரிய அளவுக்கு அவங்க செக் பாயிண்ட் வைக்கிறது எங்கே அப்படின்னா அது வந்து இஸ்ரேலுக்கு மட்டும்தான் அவங்க செக் பாயிண்ட் வச்சது. குறிப்பாக இவங்க எக்கனாமிக் கோஆப்ரேஷனுக்காக கூடின நாடுகள், அந்த எக்கனா எக்கனாமிக் கோஆப்ரேஷன் கூடினதில் மிக முக்கியமாக முடிவு செய்யப்பட்டது என்னென்னா இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் பெரிய அளவுக்கு இருந்தா இருந்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். சரி, ஓகே, அப்போ ரொம்ப டீயும் பிஸ்கட்டும் வேலை செய்யுது அப்படின்னு நினச்சோம்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன அடுத்தடுத்த முடிவுகள் எடுத்திருப்பார், என்ன எடுக்க போகிறார் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அந்த கேள்விக்கான விடைகள் கிடைச்சிடும். சரி, எகிப்து எகிப்து என்ன பண்ணிடுவாங்க, என்ன பண்ண முடியும் அந்த இடத்துல? அமெரிக்கா என்னப்பா அங்கே சத்தம் சார், மைக்கு கிடைச்சது சார், சும்மா ஒரு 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 இதுக்கு பேசிட்டேன், டென்ஷன் ஆகாதீங்க சார் அப்படின்ற டைலாக்கு கூடிய விரைவில் எகிப்துக்கிட்ட இருந்து வந்துடும். மற்றபடி பாகிஸ்தான், bangladesh, மலேசியா, இந்தோனேசியா இந்த நாடுகள்லாம் வந்து பொருளாதார ரீதியான வலு ரீதியாக வலுப்படுத்தலாம். ஆனால் இந்த யுத்தத்தை வந்து நிறுத்துவது என்பதெல்லாம் வந்து சும்மா நம்ம ஒரு விளையாட்டு செய்தியாக தான் கடந்துட்டு போகணும். ஏதோ போனோமா, டீயும் மண்ணும் குடித்தோமா, சா பேசினோமா, வந்தோமா அப்படின்னு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு என்னப்பா இந்த கூட்டமைப்பை கிரிட்டிசைஸ் பண்ணுற, அதாவது ஏதோ நீ பாட்டு உட்காந்துட்டு சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போறியே அப்படின்னு கூட நிறைய பேர்த்துக்கு தோணும். இத்தனை நாள் நடந்த உலக நிகழ்வுகளை இன்னைக்கு ஈரானை டவுன் பண்ணிட்டு, அதாவது அந்த சிரியாவுடைய பகுதியில் ஒட்டுமொத்த இதையும் வெளியேற்றிட்டாங்க, அந்த பக்கம் ரஷ்யாவும் வெளியேற்றிட்டாங்க. முழு சிரியாவும் இப்போ யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது? துருக்கியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இது ஆக்சுவலாக துருக்கி நினைக்கிறாங்க நம்மளுடைய பிளானில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் போதும், நம்ம குர்தீஸை ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பிளானில் சக்ஸஸ் அடைஞ்சது அவங்க கிடையாது, இஸ்ரேல். இஸ்ரேல் தான் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒரு திட்டத்தினால், அதாவது துருக்கி பேக் போனாக இருந்து பண்ணதுனால லெபனான் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய பவர் வந்து முழுமையாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் எகிப்து அல்சிசி அவர்கள் டைலாக் மட்டும் சொல்லலாம், அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. எகிப்து என்ன நினச்சிருக்காங்க, இன்னைக்கு காலையில் கூட அந்த பிரத்யோக செய்திகளாக இருக்கட்டும், தாக்குதலாக இருக்கட்டும், குருக்ஸ் ரீஜியனில் பெரிய அளவுக்கான தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவங்க பெரிய அளவுக்கு திட்டங்களை தீட்டியிருக்காங்க. ஒரே ஒரு கேள்வியோடு இந்த பதிவை நான் முடிச்சுட்டு அடுத்த அடுத்த வீடியோ பதிவுக்கு போகிறேன். அடுத்த வீடியோ பதிவுனா அடுத்த நியூஸுக்கு போகிறேன். இவ்வளோ பேசுகிற துருக்கி ஒரு நாடு தன்னை எல்லை பகுதியும் தாண்டி இன்னொரு எல்லை பகுதியை விரிவாக்கம் செய்வது என்பது சர்வதேச விதிகளை மீறுவதாகும். அது சர்வதேச விதிகளை மீறுது அப்படின்னா அந்த நாட்டின் மீது பொருளாதார தடையிலிருந்து அனைத்து தடைகளையும் போடுவதற்கு சரியான ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம் போது, அப்போ நீங்கள் சிரியானுடைய எத்தனை ஸ்கொயர் கிலோமீட்டர் எல்லைகளை எத்தனை நாள் வரம்பு மீறி பிடிச்சு வச்சிருக்கீங்க? அப்போ நீங்கள் மற்ற நாட்டோட எல்லை பகுதியில் பிடிச்சு வைக்கலாம். காரணம் என்ன? உங்களுடைய பாதுகாப்பிற்காக. உங்களோட பாதுகாப்பிற்காக நாளைக்கு குர்தீஸ்ல இருக்கக்கூடிய வந்து எங்கள் தாக்கல் நடத்தக்கூடாது என்றதற்காக நீங்கள் போய் அந்த நாட்டை பிடிக்கலாம். அதே மற்ற நாடுகள் இன்னொரு நாட்டோட எல்லை பகுதியில் பிடிச்சாங்கன்னா அது தவறுன்னும் போது இந்த எங்கள் அடிப்படையே தப்பாக இருக்குது. அதாவது இந்த கூட்டத்தோட அடிப்படையே தருப்பா தப்பாக இருக்குது. இது வந்து கரெக்டாக பேசுறதுன்னா அல்சிசி அவர்கள் வந்து பேசலாம் ஓரளவுக்கு, மீதி மற்ற நாடுகள் அது இது சொல்லலாம். சும்மா லைட்டாக டீயும் காப்பி குடிச்சிட்டு அதை விட மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா டெலவியூ கிட்ட போயிடலாம். குறிப்பாக இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, எமினி அவதிகளோட நான்கு நிலைகள், மிக முக்கிய நிலைகள் குறிவைத்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியான இழப்புகளை சந்தித்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பதிலுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டெல்லவியூவில் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. ஜுல்ஃபிகர் பேலஸ்டிக் மிசைல்ஸ்னு சொல்கிறாங்க. அந்த ஜுல்ஃபிகர் பேலஸ்டிக் மிசைல்ஸ் இரண்டு டூ பேலஸ்தீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிசைல்ஸில் குறிப்பாக அவங்களுடைய இராணுவ நிலைகள் மீது தா வீடியோ பதிவு கூட வந்திருக்கு பாருங்கள். நான் காலையிலே காட்டணும்னு நினச்சேன், பட் இப்போ அது கிடச்சிருக்கு. அந்த வீடியோ பதிவுகளை ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் தள்ளி பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நாங்கள் சக்ஸஸ் அடைஞ்சிருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க எமினி அவதிகள் சார்பாக. எமினி அவதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான பல தாக்குதல்கள் நிச்சயம் இனி இஸ்ரேலுக்கு இருக்கும், தொடக்கூடாத இடத்தை நீங்கள் தொட்டுட்டீங்க, உங்களை அடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. காலைய பதிவில் இஸ்ரேல் வந்து எமினி அவதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலோட வீடியோ பதிவுகள் நான் போட்டிருந்தேன், அது காலை பதிவில் பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு இன்னொரு இழப்புகள், குறிப்பாக காசாவுக்குள்ளார அல்காசம் பிரிகேடு என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்து வீரர்களை வந்து நாங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கோம் வித் ஜீரோ டிஸ்டன்ஸில், பக்கம் பக்கம் வச்சு ஜாப்லியா கேம்பில் நாங்கள் சொட்டு வீழ்த்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள், பேச்சுவார்த்தை ஒன்றும் நெருங்கின மாதிரி தெரியல. சரி, நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரொம்ப தெளிவாக ஹமாஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது, ஹவுதீஸ் இதுக்கப்புறம் அவங்க ஒன்றுமே இல்லை, எதிர்த்து ஆசாத் ரீஜன் என்ன நாங்கள் முடிச்சிட்டாங்க, இப்போ சரியா யார் கண்ட்ரோல் இருக்குன்றது உலகம் அறிந்த விஷயம். இப்போ எங்களுக்கு மீதி இருக்கிறது ஒரே ஒரு நாடு தான், ஹவுதி மட்டும்தான் ரிமைனிங். ஏன்னா ஈரான் அவர்களை வைத்து தனது அதிகாரத்தையும் துஷ்பிரயோகத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட தீவிரவாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முடிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஹவுதிக்கள் தயாராக இருங்க, we are on the way, உங்களை முடிச்சுட்டு தான் எங்களுக்கு அடுத்த வேலை, we are waiting அப்படின்ற மாதிரி நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொல்கிற தகுந்த மாதிரி அங்கே செங்கடல் பகுதியில் அமெரிக்காவுடைய யூஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமேன்ற கப்பல் வந்து பெரிய அளவுக்கு அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ட்ரோன்கள் பறந்து உளவு தகவல்களை சேகரித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ நிச்சயம் இனி அடுத்தடுத்த தாக்குதல்கள் எமினி ஹவுதிகள் மீது நிகழ்த்துவதற்கான நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அங்கே குறிப்பாக இனி அடுத்த கட்ட தலைவர்கள் மீது தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுவதாக சொல்லப்படுகிறது. லைக் இது எப்படி எடுத்துக்கலாம்னா, ஹெஸ்புல்லானுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் அடுத்தடுத்து கொல்லப்பட்டார்கள் அல்லவா, தாக்கல் நடத்தப்பட்டு அதற்காக பிரத்யோகமான திட்டங்களை வகுத்திருக்கிறது இஸ்ரேல் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஆசாத் ரீஜியன், அடுத்து நீங்கள் மட்டும் தான் எங்களுக்கு பெண்டிங் இருக்கீங்க, உங்களை நான் முடிச்சுட்டு தான் எங்களுக்கு ஜனவரி இருபதுக்குள்ளே கொஞ்சம் முடிச்சுட்டு வரோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு இவங்களும் எமினி அவதிகள் என்ன சொல்கிறாங்க, உங்களை நாங்கள் முடிக்கிறோம், முடிச்சு தள்ளுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு பக்க டைலாக்ல யார் வெளில போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்த்து வாட்ச் பண்ண வேண்டியது இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அது அங்கே விஷயம். ஃபைனலாக உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி, இஸ்ரேல் குறிப்பாக கோல்நைட்ஸ் பகுதியிலையும் மற்ற பகுதியில இருந்தும் போதும் நாங்கள் கிளம்புறோங்க, இதுக்கப்புறம் அவரே எங்கள் எங்களை பார்த்து சொல்லிட்டாருன்னா நாங்கள் அந்த பகுதியிலேருந்து கிளம்புவது எங்களுக்கு சால சிறந்தது அப்படின்ற மாதிரி வந்து டைலாக் சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறார். யார் அப்படின்னா பிரான்ஸுடைய அதிபர் மேக்ரான் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இஸ்ரேல் போதும் நிறுத்து, எல்லாத்தையும் நிறுத்து, கிளம்பு, உங்கள் ஏரியாவை நோக்கி கிளம்பு, எதுக்கு இப்படி இல்லீகல் வேலையில் அடுத்த நிலத்தை நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இன்று வரை பிரான்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு தீவுகளை சம்பந்தமே இல்லாமல் வேறொரு நாட்டில் அர்ஜென்டினாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல ஆரம்பித்து சுரண்டி கொண்டு தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல சொல்லிட்டு அப்படி நம்ம அடுத்த ஒரு தகவலுக்கு போயிடலாம். ஜுலானி அவர்கள் சர்வதேச நாடுகளே எங்கள் மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்குங்கள், தேடப்படும் தீவிரவாதிகள் லிஸ்டிலிருந்து எங்களை தூக்குங்க, சிரியா நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கிறது, அமைதியை உருவாக்க வேண்டிய ஒரு தருணம், அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு நாங்கள் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குறோம், அந்த செலிப்ரேஷனில் நாங்களும் கலந்துக்கிறோம், எங்களுக்கு அனைத்து மதமும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரியான மிகப்பெரிய ஒரு டைலாக்கை சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நம்ம நேராக ரொம்ப சீரியஸான விஷயத்துக்கு போகிறோம். புடின் அவர்கள் இன்றைக்கி பேசும்போது வெஸ்டர்ன் நாடுகள் தொடர்ந்து தனது ஈகோவை பெரிய அளவுக்கு சீண்டிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு சவால் தான். இந்த சவாலில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நான் அவங்க என்ன சொல்கிறதுன்னு கேட்குறாங்க. எங்களுடைய Oreshnik மிசைல்ஸை ஒரு பர்டிகுலர் இடத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கியூவில் எந்த பகுதினாலும் சரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய மொத்த ஏர் டிஃபென்ஸ், எல்லா ஏர் டிஃபென்ஸும் ரவுண்டு கட்டி நிறுத்தி வச்சுக்கோங்க. தெருவுக்கு ஒன்று கூட கிடையாது, ஒரு வீட்டுக்கு ஒன்று, ஒரு ஆஃபீஸுக்கு ஒன்று, ஒரு மாடிக்கு ஒன்று, ஃபுல்லாக நிறுத்தி வச்சிருங்க. நாங்கள் நடத்தும் போது இடைமறித்து தாக்கல் நடத்தி விடலாம் என்று பல பலிய திட்டங்களை வகுத்துக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல சொல்கிறீங்களோ அந்த இடத்துல Oreshnik மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம். ஸோ நாங்கள் இலக்குகள் அடைய முடியாத இடங்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் இருந்தும் நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை என்றால் எங்கள் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. குறிப்பாக அவங்க லெப்டினன்ட் ஜெனரல் அவர்கள் இவங்க மறைமுகமாக கொல்லப்பட்டதற்காக, மறைமுகமாக இல்லை நேரடியாக கொல்லப்பட்டதுக்கு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்கல்ல, அதுக்கு தான் ஜெலன்ஸ்கியை போடணும் அப்படின்னா அதை அடுத்த நாளே முடிச்சிடும். ஸோ அது யுத்த நியதிக்கு சரியானது அல்ல. மற்ற யாரை போடணும் அப்படின்னாலும் குறிப்பிட்ட இலக்குகளை எங்களால் அடைய முடியும். எல்லாமே ஒரு லிமிட் தான். Oreshnik மிசைல்ஸுக்கு வேலை வைத்துறாதீங்க. இது எங்களுக்கான இறுதி எச்சரிக்கை. இன்க்ளூடிங் நேட்டோ நாடுகளே, உங்கள் வீரர்களையும் நிறுத்தி கொள்ளுங்கள், முடிந்தால் சுட்டு வீழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனுஷங்க வெறியாக பேசிட்டார். இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி வெறியாக சொல்லிட்டார். ஓஹோ, புட்டின் அவர்களோட ப்ரொபோசல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்போ மிரட்டுறாரு, அப்போ உக்ரைன் வந்து சரண்டர் ஆகணும். எந்த உலகத்தில் வாழ்றாரு? ஒரு அவருக்குன்னு ஒரு தனி கனவுல வாழ்ந்துட்டு இருக்கிறாரா? அந்த கனவுல ஏன்னா தண்ணி தெளிச்சு எழுப்பிடுங்க, அது நான் யாரு, நான் போயிட்டு சரண்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறார். சரி, அதை சொல்றது இல்லாம இப்படி தைரியமா மிரட்டுறார் அப்படின்னா இதுவே உருவான சைக்கோபாத். சைக்கோபாத் அதாவது சர்வதிகாரத்தின் சைக்கோக்கள் தான் இந்த மாதிரி திங்க் பண்ணுவாங்களாம். பிரத்யோக இடத்துல தாக்கல் நடத்தி முடிச்சிருவேன், அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிரட்டுவாங்களாம். நாங்கள் அப்படி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த அந்த மிரட்டலுக்கும் இவர் சொல்லுகிற பதில் நடவடிக்கைகளும் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இருந்தாலும் இந்த இடத்துல அமெரிக்கா வந்து லைட்டாக தட்டி வச்சிருக்கு. தம்பி, போர் விதிமுறைகள் இருக்கிற ரைட்டு தான். குறிப்பாக இந்த ரஷ்யா உக்ரைனோ வாரு நிறுத்துவதற்காகவே வந்து கிரில்லோ அப்படி கிரில்லோன்ற பாருங்க, கெய்ட் கெலான் அப்படின்றவர்கள் வந்து நியமித்திருந்தார் ட்ரம்ப் அவர்கள். இந்த கெய்ட் கெலான் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, போர் நியதிகளை கொஞ்சம் மீறுறாங்க, இப்போதைய நிலைமைக்கு மாஸ்கோவில் இந்த படுகொலை வந்து செய்திருக்கக்கூடாது, இது வந்து ஒரு ஸ்மார்ட் திட்டமே கிடையாது, ஒரு குட் ஐடியாவும் கிடையாது, இது வந்து பியாண்ட் the rules, இது வந்து நாட் குட்னு இருக்காங்க. ஸோ அமெரிக்கா தரப்பில் தொடர்ந்து இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் இன்று கூட ரஷ்யானுடைய பத்தாவது மிகப்பெரிய ஒரு எண்ணெய் ஆயில் ரிஃபைனரி மீது மிகப்பெரிய ஒரு தாக்கலை நடத்தியிருக்காங்க. இப்போ நான் சொல்ல போகிற தகவல் நிறைய பேர்த்துக்கு பல அதிர்ச்சிகளை கொடுக்கலாம். இதுவரை நீங்கள் எதிர்பாராத ஒரு திசை திருப்பக்கூடிய ஒரு செயலாக கூட இருக்கலாம். மேபி ரஷ்யா நாங்கள் பிடித்த பகுதியில் விட்டுட்டு நாங்கள் கூட கிளம்பலாம்ன்ற ஒரு பிளான்ல கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் பயத்தில் இருக்காங்கன்னு கூட சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால் யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஹேலி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம ஏன் உக்ரைனுடைய வீரர்களை கொண்டு வந்து நம்ம இடத்துல பயிற்சிகளை கொடுக்கணும், நம்ம வீரர்களை நம்ம ஏன் அங்கே அனுப்பி பயிற்சிகளை கொடுக்கக்கூடாது? அது எவ்வளவு பெரிய நல்லதல்லவா? அது வந்து மேற்கொண்டு வீரர்களை உத்வேகமாக நானும் வரேன் நானும் வரேன், யூகேனுடைய வீரர்கள் நாடு விட்டு நாடு வந்து உக்ரைன்ல உள்ள வந்து பயிற்சிகளை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கை கொடுக்கும், ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். அதை விட எல்லை பகுதியில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எல்லை பகுதியில் போய் போரிடுறாங்கல்ல, அப்போ நம்மளுடைய அந்த ச இது என்ன ஃப்ளோவில் வரல ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த வீரர்கள் எல்லை பகுதியில் அவ்வளோ அந்த தள்ளி சுட்டு தள்ளி சுட்டு ஆ அவ்வளோதான் முடிச்சுட்ட ஜெயிச்சுட்ட மாறா ஜெயிச்சுட்டன்றாங்கல்ல, அந்த மாதிரி பழைய பழைய திட்டங்களை எல்லை பகுதி வரைக்குமே போயிட்டு நம்ம ஏன் ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது? நம்ம வீரர்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி இருக்கும், உக்ரைனும் முன்னேறின மாதிரி இருக்கும், அவங்களும் ஜெயிச்ச மாதிரி இருக்கும், முடிச்சிடலாமா அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் இன்று ஐரோப்பா நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீரர்களை அனுப்புவதற்கான பழைய திட்டம், அதற்கான வீரர்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்கள் அரசல் புரசலாக வந்து உரசி கொண்டிருக்கிறது. யூகே ஒரு படி மேலே போயிட்டு அடுத்தடுத்த ஆயுத உதவிகள் தொண்ணூற்றி ரெண்டு பூஸ்ட் உக்ரைனுடைய நேவி வித் நியூ போட் கொடுக்குறாங்க, ட்ரோன், அப்புறம் மைன் ஸ்வீப்பர்ஸ் கொடுக்குறாங்க. அறுபத்தெட்டு மில்லியனுக்கு வந்து ஏர் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டு, இருபத்தாறு மில்லியனுக்கு வந்து spare parts of delivery system, முப்பத்தி ஒம்பது மில்லியனுக்கு வந்து ஆய thousand counter of drone system and protective எக்யூப்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. எந்த அளவு கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐரோப்பானுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜோசப் போரலுக்கு பதில் காஜா கலாஸ் அவர்கள் வந்து வந்திருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யான்றதை வந்து வீழ்த்த முடியாத ஒரு சக்தியெல்லாம் கிடையாது அப்படி தான் சிரியாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா இல்லையா, முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்தோமா இல்லையா, இந்த மாதிரிலாம் ரஷ்யா எங்களுக்கு சாதாரண பொடி பொடி சாம்பலாகிட்டு போயிட்டே இருந்துடுவோம், முடிச்சு தள்ளிடுன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நைஜரில் இருந்து மா பர்கினோ ஃபேஷாவை நோக்கி வந்த தேவையான பொருட்கள் மீதியெல்லாம் கொண்டு வரும்போது அந்த வீடியோ பதிவெல்லாம் பார்க்குறீங்க. டிசம்பர் பதினெட்டாம் தேதி இஸ்லாமிக் ஸ்டேட் ஃபார் கிரேட்டர் சஹாரான்னு சொல்லுவாங்க, ஐஎஸ்ஜிஎஸ் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாக்கல் நடத்தி பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. அதாவது நைஜர்லேருந்து பர்கினோ ஃபேஷோ வர வரக்கூடிய ஆப்பிரிக்கா நாளில் நடந்த நிகழ்வை சொல்கிறேன், பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அந்த இடத்துல பெரிய அளவுக்கான யுத்தம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுகளும் பெரிய அளவுக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. இது பெரிய இழப்புகள் பர்கினோ ஃபேஷோவுக்கு. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.